வணக்கம் விவசாய சகோதரர்களே, வாருங்கள் இன்று நெற்பயிர் பற்றி நாம் பேசலாம். அதாவது களைகளை சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நெற்பயிர் விளைச்சலில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உண்டாகக்கூடும். களைகள் என்பன எந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்றால் விவசாயிகள் பல வகையான களை கொல்லிகளை பயன்படுத்தியும் அவைகளை முழுமையாக அழிக்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள். பல விவசாயிகள் கைமுறையாக களை எடுப்பதை நாட வேண்டியிருக்கின்றது. இது பயிருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துகின்றது, அதிக செலவுகள் மற்றும் நேரத்தை வீணடிக்கிறது. மேலும் உங்களுக்கு தெரியுமா, களைகள் உங்கள் பயிர்களுக்கு கிடைக்க வேண்டிய சூரிய ஒளி, பயிர்களுக்கான முழுமையான இடம் மற்றும் அதற்கு கிடைக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் திருடிக் கொள்கின்றன. இதன் காரணமாக விவசாயிகளின் தானிய விளைச்சல் முழுமையாக பாதிக்கப்படுகின்றது. ஆனால் இப்பொழுது காலம் மாறிவிட்டது. காரணம், Syngenta விவசாய சகோதரர்களுக்காக கொண்டு வந்துள்ளது புதிய மருந்து. இதன் மூலமாக களைகளிடமிருந்து முழுமையான பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாடு கிடைக்கின்றது. மேலும் களைகளை கட்டுப்படுத்த உண்டாகும் செலவும் குறைகிறது. மேலும் களைகளை கட்டுப்படுத்த புதிய வகையிலான பரிமாணத்தை கொடுக்கின்றது. அப்படியானால் வாருங்கள், புதிய தலைமுறையின் களைக்கொல்லி பற்றி இன்னும் விரிவாக தெரிந்து கொள்வோம். நவீன களைக்கொல்லியான இரட்டை ஆற்றல் நிறைந்த அல்டேசியாவை Syngenta அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. புதுமையான தொழில்நுட்பத்தை எதிர்பார்க்கும் விவசாயிகளுக்கு இது ஒரு சிறந்த களைக்கொல்லியாகும். இதன் மூலமாக விவசாயிகளுக்கு கிடைக்கிறது மிக கடினமான களைகளிடமிருந்து முழுமையான கட்டுப்பாடு, பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியமான பயிர்களும் கிடைக்கின்றது. அல்டேசியாவின் பயன்பாடு என்பது 1-2 இலைகள் துளிர்க்கும் நிலையில் பயன்படுத்த வேண்டும். நெற்பயிர்களை நடவு செய்த 5 முதல் 10 நாட்களுக்குள் மருந்து தெளிக்கப்பட வேண்டும். அல்டேசியா இரட்டை செயல்பாடு ஆற்றலானது கடினமான களையாக இருந்தாலும் அதை கட்டுப்படுத்தி பயிர்களை பாதுகாக்கின்றது. அல்டேசியாவில் இரண்டு வகை கட்டுப்பாட்டு குணங்கள் உள்ளன. முதலாவது, மூலப்பொருள் களைகளின் இலைகளுக்குள் சென்று வேலை செய்ய தொடங்குகிறது. இதனால் களைகள் முடிவுக்கு வருகின்றன. மேலும் இதன் இரண்டாவது செயலில் உள்ள மூலப்பொருள் குணமானது களைகள் முளைக்கத் துவங்கும் போது அதன் விதைகளுக்குள் போய்விடுகிறது மற்றும் அவை முளைக்கும் பருவத்திலேயே கட்டுப்படுத்தி அழித்து விடுகிறது. அல்டேசியாவின் சிறப்பான குணம் என்னவென்றால், இது நிலத்தில் நீண்ட காலத்திற்கு நிலைத்திருந்து பல வகையான களைகளை முளைக்க விடாமல் அழித்து சிறப்பான நீண்டகால பாதுகாப்பை கொடுக்கின்றது. இறுதியாக இரட்டை ஆற்றலை முழுமையாக கொண்ட அல்டேசியாவின் மிக உயர்ந்த தரமான உருவாக்கம் பயிருக்கு முழுமையான பாதுகாப்பையும் வலுவான தொடக்கத்தையும் அளிக்கின்றது.